மாபெரும் ஹதீஸ் கலை வல்லுனர் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா சிஹாஹு சித்தா என்று சொல்லக்கூடிய ஆறு ஹதீஸ் கிரதங்களில் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அந்த ஹதீஸ் கிரதமும் வரும். அதற்கு ஜாமியா திர்மிதி என்று சொல்வார்கள். எப்படி இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹதீஸை தொகுத்து இந்த சமூகத்திற்கு தந்திருக்கிறார்களோ, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் ஹதீஸ்களை தொகுத்து இந்த தமு சமூகத்திற்கு தந்திருக்கிறார்களோ, அதே போன்று மாபெரும் இமாம் முஹத்தீஸ் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அந்த ஹதீஸ் கிரந்தத்திற்கு ஜாமியா திர்மிதி என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட உன்னதமான பாக்கியசாலியான இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் பிறந்தது ஹிஜ்ரி இருநூத்தி பத்துல, மௌத்தா போனது ஹிஜ்ரி இருநூத்தி எழுபத்தி ஒன்பதுல. அவர்கள் இளமை காலத்திலே மிக ஆணழகராக இருந்தார்கள். மிக அழகு மிக்கவர்களாக, அழகு சௌந்தரியம் மிக்கவராக இருந்தார். அந்த நேரத்திலே அவர் இளமை பருவத்தில் இருக்கிற போது ஒரு நிகழ்வு நடக்கிறது. அவருடைய அழகில் மயங்கி ஒரு அழகான பெண்மணி இவரிடத்தில் வந்து தன்னுடைய ஆசைக்கு இணங்க வேண்டும் என்று இவர் விபச்சாரத்திற்கு அழைக்கிறார். அந்த பெண் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்களை விபச்சாரத்திற்கு அழைக்கிறார். ஆனால் இவர் இமாம் இல்லையா, மாபெரும் முஹத்திஸ் இல்லையா? அல்லாஹின் மீது உண்டான அச்சத்தால், அல்லாஹின் மீது உண்டான பயத்தால் தன்னை தற்காத்துக் கொண்டார். அங்கிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்று அங்கிருந்து தப்பித்து விரண்டு ஓடிவிட்டார். அல்லாஹ் எப்படி அவரை காப்பாற்றி விட்டான். காலம் கடக்கிறது. இமாம் திர்மிதி ரஹிமல்லா இப்போது முதுமையில் இருக்கிறார்கள். ஒரு நாள் தொழுகையின் நேரம், இகாமத்து சொல்லப்பட்டு விட்டது. தக்பீர் கட்டி தொழுகையில் இருக்கிற போது இளமையில் நடந்த அந்த அந்த நிகழ்வு ஞாபகத்திற்கு வருகிறது. என்ன என்ன விஷயம் சொன்னா, அந்த நிகழ்வு ஞாபகத்திற்கு வந்து அவருடைய நப்சு சொல்கிறது, சின்ன வயசுல இளமை பருவத்துல அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, நீ என்ன பண்ணிட்ட, மிஸ் பண்ணிட்ட. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அந்த வாய்ப்பை நீ தவற விட்டு விட்டாய் என்று நப்சு சொன்னது. இந்த சிந்தனை இவர் தொழுகையில் இருக்கிற போது இந்த சிந்தனை வருகிறது. அந்த நிகழ்வை குறித்து இளமையில் அல்லாஹ் இவரை பாதுகாத்து விட்டான், முதுமையில் இருக்கிற போது அதிலும் தொழுகையில் அல்லாஹுடன் பேசக்கூடிய நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான ஒரு நிகழ்வு ஞாபகத்திற்கு வருவதை கவலைப்பட்டவராய் அன்று ஒரு நாள் முழுக்க சாப்பிடல, குடிக்கல. அந்த நாளை அப்படியே கழித்தார். இரவு நேரம் கடுமையான தூக்கம், அயர்ந்து உறங்கிவிட்டார். தூக்கத்திலே காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்சி தருகிறார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த திருநபியின் திருமுகத்தை காணுகிற நசீபை கனவிலும் நனவிலும் நமக்கு தருவானாக. பெருமானார் காட்சி தருகிறார்கள். கேட்டார்கள், என்ன திர்மிதி, என்ன பிரச்சனை? இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏற்பட்ட ஒரு கை சேதம். நான் வாலிபனாக இருக்கிற போது அது போன்ற அசிங்கமான ஒரு நிகழ்வு நடந்தது. நான் அல்லாஹின் மீது உண்டான பயத்தால் நான் விரண்டு ஓடிவிட்டேன். ஆனால் இப்போது நான் முதுமையில் இருக்கிறேன். முதுமையிலும் அந்த சிந்தனை வருகிறதே, இதற்கு காரணம் என்ன என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒண்ணும் இல்லை, இளமை காலம் என்பது என் காலத்திற்கு நெருக்கமாக இருந்தது.
நீ இளமை காலத்தில் இருந்தாய், அந்த இளமை காலம் என் காலத்திற்கு நெருக்கமாக இருந்தது.
இந்த முதுமை காலம் என்பது என் காலத்தை விட்டு நீ வெகு தொலைவில் சென்று விட்டாய். எனவே அப்படிப்பட்ட சிந்தனை வரத்தான் செய்யும், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்று இமாம் திர்மிதி ரஹிமல்லா அவர்களின் கனவில் அதற்கான விளக்கத்தை சொல்லி பாதுகாப்பையும் தந்துவிட்டு சென்றார்கள்.